இன்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகினுடைய அனைத்து பகுதிகளிலும் நம்மளுடைய அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தின விழா மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும், இன்னும் சொல்ல போனால் சமய நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. சென்னையிலே மட்டும் இன்று பல்வேறு இடங்களிலே மௌலூது ஷரீஃப்கள் ஓதாத இடங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காலையிலிருந்து அனைத்து பள்ளிவாசல்களிலும் திருநபியினுடைய திருப்புகழை பாடக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இது போன்ற மாநாடுகளும் பல்வேறு பகுதிகளிலே சென்னையில் மட்டும் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை என்பது முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நமக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைவர்களுக்கும் படிப்பினையாக பின்பற்ற வேண்டிய நடைமுறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் இறைவன் இந்த மார்க்கத்தை பற்றி, இந்த நபிகளாரை பற்றி, திருக்குரானை பற்றி சொல்லும் பொழுது முஸ்லீம்களுக்கு மட்டும் என்று சொல்லவில்லை, அகிலத்தார் அனைவர்களுக்கும் உரியதுதான் திருக்குரான். திருக்குரானை திக்ருலில் ஆலமீன் என்றுதான் சொல்கின்றோம், திக்ருலில் முஸ்லிமீன் என்று சொல்லவில்லை. அகிலத்தார் அனைவர்களுக்கும் போதிக்கக்கூடிய திருமறையாக திருக்குரான் இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லும் பொழுது ரப்புல் ஆலமீன் என்று இறைவனை சொல்வது போல ரஹமத்துலில் ஆலமீன் என்றுதான் சொல்கின்றோம். இறைவனே அப்படிதான் புகழ்கின்றான். உலக மாந்தர்களுக்கு அருள் கொடையாக அருளப்பட்டவர்கள் தான் நல்லனம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவனை ரப்புல் ஆலமீன் என்றும், திருக்குரானை திக்ருலில் ஆலமீன் என்றும், நபிகள் நாயகத்தை ரஹமத்துலில் ஆலமீன் என்றும் இப்படி குறிப்பிடுவதற்குண்டான காரணம், இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கோ, ஒரு குறிப்பிட்ட மொழியை பேசக்கூடியவர்களுக்கோ, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கோ உரியதல்ல.
இது எல்லா மக்களுக்கும் உரிய மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகத்திற்கு பிறகு எந்த நபியும் பிறக்கப் போவதில்லை. முத்திரை பதித்த நபியாக, தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய நபியாக, இதுவரை இறக்கப்பட்ட அனைத்து வேதங்களையும் உறுதி செய்யக்கூடியவர்களாக, இதுவரை தூதர்களாக வந்தவர்களை உறுதிப்படுத்தக்கூடியவர்களாக தான் அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். முத்திரை பதித்தவர்கள், இறுதி நபியாக இருக்கக்கூடியவர்கள். இதற்கு பிறகு நபி இல்லை. எல்லா நபிகளையும் ஒப்புக்கொள்ளக்கூடிய நபியாகத்தான் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை நெறிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. எனவேதான் இதை ஆய்வு செய்யக்கூடியவர்கள், எனக்கு முன்பு பேசிய ஆலிமல் புகாரி அவர்கள் சொன்னது போல, முகம்மது மர்மத்யூக் பெக்தால் திருக்குரானை ஆங்கிலத்திலே முதலிலே மொழிபெயர்த்தவர். அவர் அரபி படிப்பதற்காக வேண்டி கெய்ரோ அல் அசர் யூனிவர்சிட்டிக்கு செல்கின்றார். அரபி படிக்கும் பொழுதே கீழே பார்க்கின்றார். கடன் வாங்கியவனை ஒருவரை அடிக்கின்றார். அடிக்கும் பொழுது அவர் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதன் பிறகு அவர் கீழே சென்று, இவ்வளவு அடிக்கின்றார் அப்பா, நீ ஒண்ணுமே சொல்ல இல்லையே அப்படின்னு சொல்லும் போது நபிகள் நாயகத்தினுடைய ஹதீஸை சொல்லி, கடன் ஒன்னால் கொடுக்கமில்லை என்று சொன்னால் அவரிடத்திலே காலத்தை கூட்டி கேட்க வேண்டும், கடனை பின்பு தருகின்றேன் என்று சொல்ல வேண்டும், ஓடி ஒளியக்கூடாது. இதுதான் நபிகள் நாயகம் எங்களுக்கு போதித்திருக்கக்கூடிய அந்த போதனை. அதை நான் செய்யாத காரணத்தினால் தான் அவரை என்னை கண்டிக்கின்றார், அதட்டுகின்றார். அவர் சொல்வதிலே நியாயம் இருக்கின்றது. அவர் சொல்வது அவராக சொல்லவில்லை, எங்களுடைய உயிரிலும் மேலான கண்மணி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறியைத்தானே சொல்கின்றார். எனவேதான் நான் அமைதியாக இருக்கின்றேன். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் இஸ்லாத்தை பற்றி ஆய்வு பண்ணி பண்ணி கடைசியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு திருக்குரானை ஆங்கிலத்திலே முதலில் முதல் வைத்தவர் முகமது மர்மத்யூக் பிக்தால் என்பது வாழ்க்கை வரலாறு. இப்படி எவ்வளவு சம்பவங்களை சொல்லலாம். நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்கள், எவ்வளவு பிரச்சனைகளை இந்தியாவிலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்மை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்நியப்படுத்தக்கூடிய சூழ்நிலை, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக பல்வேறு சட்டங்களை திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இதற்கெல்லாம் படிப்பினை நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. இஸ்லாத்தை போதிக்கும் பொழுது எவ்வளவு சோதனைகளை கடந்து வந்தார்கள். சொல்லால் ஏசினார்கள், தாயிப் நகர வீதியிலே கல்லால் அடித்தார்கள். கருணையினுடைய உருவாக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, இந்த மக்களை அழிப்பதற்கு துவா கேளுங்க. நான் செய்ய மாட்டேன். இந்த மக்கள் உணராவிட்டாலும் நாளை அந்த சமுதாயத்திலிருந்து மற்றவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள், தீனுல் இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலே அவர்கள் நடைபெறுகிறார்கள் என்று சொன்னவர்கள் தான் அண்ணலம் பெருமானார் அவர்கள்.
வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மறுமலர்ச்சியை செய்தார்கள். இன்றும் கூட தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்கு செல்ல முடியவில்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட முடியவில்லை, தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் 1500 வருடங்களுக்கு முன்பாக கருப்பினத்தைச் சேர்ந்த பிலால் அவர்களை மதீனா மாநகரினுடைய மெம்பரிலே ஏறி பாங்குளிக்க சொல்லி மிகப்பெரிய புரட்சியை செய்து கருப்பின மக்களுக்கு உயரிய அந்தஸ்தை கொடுத்தவர்கள். பிலால் என்று அழைக்கப்பட்டவர் ஹஸ்ரத் பிலால் என அழைப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இப்படியாக நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை புரட்டி பார்க்கும் பொழுது மிகப்பெரிய புரட்சிகளை செய்தவர்கள் அண்ணலம் பெருமானார் அவர்கள். கணவன் இறந்துவிட்டால் மறுமணம் முடிக்கக்கூடிய உரிமை இன்று கூட இந்தியாவில கூட கணவன் இறந்துவிட்டால் விதவையாகவே இருக்க வேண்டும். இன்னும் சில இடங்களிலே கணவனோடு எரிக்கக்கூடிய சதி என்ற திட்டம் கூட இன்று கூட இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்மளுடைய உயிரிலும் மேலான அண்ணலம் பெருமானார் அவருடைய காலத்திலே எவ்வளவு பெரிய மறுமலர்ச்சியை செய்த அவர்களே முதல் திருமணம் விதவையை அன்னை ஹதீஜா நாயகி அவர்களை தான் திருமணம் செய்தார்கள் என்பது வரலாற்று செய்திகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக பல்வேறு நிகழ்வுகளை நாம் எடுத்து சொல்லலாம். இப்பேற்பட்ட உயர்வு தத்துவங்களை தந்திருக்கக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறை அனைவர்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாக பரப்புரை செய்யக்கூடிய காலம். இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே தீவிரவாதிகள், அவர்கள் நேரிய வழியிலே நடக்க மாட்டார்கள் என்ற கருத்தை நம் மீது திணித்து முத்தலாக் தடை சட்டம், பெண்களுக்கு உரிமை இல்லையா இஸ்லாத்திலே, இத்தனை உரிமைகளை நபிகள் நாயகம் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். தவறான பரப்புரைகளை எப்படி அண்ணல பெருமானார் அவர்கள் அவருடைய வாழ்க்கை நெறியின் மூலமாக, வாழ்க்கை தத்துவத்தின் மூலமாக உலகத்துக்கு எடுத்து சொன்னார்களோ அந்த செய்தியை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பணிகளை முறையாக செய்ய வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் இந்தியாவிற்கு, தமிழகத்திற்கு எப்படி வந்தது, அதை ஆய்வு செய்ய வேண்டும். நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலேயே சஹாபா பெருமக்கள் உலகெங்கிலும் சென்று இஸ்லாமிய சத்திய திருவேதத்தை எடுத்துச் சொன்னார்கள். நபிகள் நாயகத்தினுடைய நற்பண்புகளை எடுத்துச் சொன்னார்கள். இஸ்லாம் நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலேயே தமிழகத்துக்கு வந்துவிட்டது. எங்களுடைய ஊர் காயல்பட்டினம், கீழக்கரை போன்ற பகுதிகளுக்கு அப்பொழுதே வந்துவிட்டது. சத்திய திருவேதத்தை எடுத்துச் சொன்னவர்கள் அவுலியா அல்லாக்கள். அவர்கள் இல்லை என்று சொன்னால் இஸ்லாத்தை பற்றி யார் சொல்லியிருப்பார்கள்? இந்தியாவிலே இஸ்லாமிய புரட்சி ஏற்படுத்தியவர்கள் யார்? அஜ்மீரிலே அடங்கியிருக்கக்கூடிய ஹாஜா மொயினுதீன் சிஸ்தி அவர்கள் தான். தமிழகத்தை பொறுத்தவர்கள் நாகூரிலே அடக்கமாயிருக்கக்கூடிய சாகுல் அமீர் அவுலியா அவர்கள் தான்.
ஒவ்வொரு ஊரினுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். அந்த ஊரிலே இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அவுலியாக்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு ஊரிலும் தர்காக்கள் இருக்கும். அந்த தர்காவிலே யார் அடக்கப்பட்டிருக்கின்றாரோ அந்த மகானனுடைய அருளால் தான், அவருடைய போதனையால் தான் இஸ்லாம் பரவப்பட்டது. வரலாற்று உண்மையாகும். இதையெல்லாம் தெரியாதவர்கள் இதை ஏதோ புதுசாக சொல்வார்கள். ஆனால் இந்த சத்திய நெறிநெறியை நபிகள் நாயகத்தினுடைய வழி நின்று நமக்கு எடுத்து சொன்ன பெருமை மகான்களையே சாரும். அவர்கள் எந்த வழியிலே இந்த இஸ்லாமிய திருநெறியை எடுத்து சொன்னார்களோ அதை போதிக்கக்கூடிய கூட்டத்திலே நாம் எல்லோரும் இருக்க வேண்டும். ஈமான் எப்படி முழுமை பெறும்? குர்ஆனை ஓதிவிட்டோம், சரியத்தை தெரிந்துவிட்டோம், ஈமான் முழுமையாக விடுமா? அதைத்தான் பெரியவர்கள் மகான்கள் என்ன சொல்வார்கள்? நமக்கு எப்பொழுது ஹுப்புன் நபி என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தின் மீது அளப்பரிய பற்றுதல் இல்லையோ, எந்த அளவுக்கு நாம் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய பெற்றோரோடு மனைவி மக்களுக்கு மேலாக எப்பொழுது நாம் நபிகள் நாயகத்தை நேசிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நம்மளுடைய ஈமான் முழுமை பெறும். அந்த ஈமானுடைய முழுமை பெறுவதற்கு நாம் எல்லோரும் ஹுப்புன் நபி என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தை நேசிக்கக்கூடிய கூட்டத்தில் நாம் இருப்போம். அண்ணலம் பெருமானார் அவர்களுடைய அழகிய அந்த வாழ்க்கை நெறியை நாமும் விளங்கி மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி எல்லா காலங்களிலும் இஸ்லாத்தினுடைய திருநபியிலே அந்த பாதையிலே நாம் நடந்து தூயவர்களாக வாழ்வதற்குண்டான எல்லா படித்தரங்களையும் இது போன்ற மீலாது விழாக்கள் நமக்கு வழங்க வேண்டும் என்ற அந்த சூளுரையோடு எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளும் அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு அனைவருக்கும் மீண்டும் ஈத் மீலாதுன் நபி வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.